திருக்கலிக்காமூர் திருத்தலம் மிகவும் சிறிய கிராமம். திருவெண்காடு திருத்தலத்திலிருந்து வடக்கே சுமார் ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உட்கிராமமாக அமைந்துள்ளது. அதனுடைய தீர்த்தம் தண்ணீரெல்லாம் குறைந்திருக்கின்றன. சுற்றி கல்லால் வந்து சுவர் எடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சரியான பராமரிப்பு இல்லாததால் மோசமான நிலையில் இருக்கிறது. இது ஒரு ஆலயம், மிகவும் சிறிய ஆலயமாக இருக்கிறது. திரு ஞானசம்பந்த பெருமான் போற்றி பரவிய ஒரு அற்புதமான திருப்பதிகத்தை கொண்டுள்ளது. அனைத்து பதிகங்களிலும் அனைத்து பாடல்களிலுமே வினை தீ தீரும் என்று, துன்பங்கள்லாம் தீரும் என்று சொல்லி அப்படி வந்து பாடியிருக்கிறார். அதோட யமபயமும் இங்கே வந்து வழிபடுவதற்கு இருக்காது என்றும் போற்றி பரவி பாடியிருக்கிறார். சிவாச்சாரியார் வீடு இங்கே அருகாமையில் இருக்கிறது. மாலை நேரம் ஒரு ஐந்தே முக்கால் மணிக்கு வந்திருக்கிறோம். அவரை அழைப்பதற்காக என்னோடு வந்த நண்பர்களெல்லாம் சென்றிருக்கிறார்கள். சிவா, இது ஆலய முகப்பு. மிகவும் சிறிய ஆலயம். இது அம்பிகை சன்னதி தெரிவது. இங்கே அந்த ஈசான மூலையில் கிணறு, அங்கே நவகிரக மண்டபம் இருக்கிறது. இது ஒரு திருமாளிகை பத்தி மண்டபம். மிகவும் சிறிய ஒரு சிறிய க சுற்றுச்சுவர். அங்கே சங்கர மடத்தில் எடுத்து முன்னதாக திருப்பணி செய்ததாக
சங்கரடா இல்லை, பண்ணையில்
போர்டு இங்கே போர்டு இருக்கிறது.
அது.
திருக்கலிக்காமூர் ஆலயம், அன்னப்பன்பேட்டை என்று இங்கே பெயர். அந்த திருப்பதிகத்தில் திருக்கலிக்காமூர் ஞானசம்பந்த பெருமான் பதிகம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு ஒரு முறை கும்பாபிஷேகமாயிருக்கிறது. இது கோணையாம்பட்டினம் என்ற ஊரைச் சேர்ந்த டி என் துரைசாமி ஐயர் அவர்கள் அங்கே பண்ணையால் அவர்கள் ட்ரஸ்டியாக இருந்து இதை செய்திருக்கிறார்கள். மீளவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் வருடம் ஒரு முறை கும்பாபிஷேகம் அவர்களே செய்திருக்கிறார்கள். மிகவும் சிறிய ஒரு ஆலயம், அற்புதமான ஒரு திருப்பதிகம் ஞானசம்பந்த பெருமான். இங்கே வந்து வழிபடக்கூடியவர்கள் அத்தனுடைய அத்தனை பேருடைய வினைகள் எல்லாம் தீரும், தீமைகள் எல்லாம் தீரும் என்று பாடலுக்கு பாடல் எழுதியிருக்கிறார். அதோடு யமபயமும் கிடையாது என்று போற்றி பரவி இருக்கிறார். சுற்றுச்சுவரெல்லாம் பழைய மதில்கள்லாம் இல்லை, சிறிய மதில்களாக சென்ற குடமுழுக்கின் போது எடுத்திருப்பார்கள் போல் இருக்கிறது. தூய்மை செய்ய வேண்டும். சிவாச்சாரியார் உள்ளூரிலேயே இருக்கிறார்கள். திரு கலிக்காமூர் சிவாலயம் திரு ஞானசம்பந்த பெருமானால் பரம் பழம்பஞ்சிரம் பண்ணிலே போட்டி பரவப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். சிவாய நம. சிறிய ஆலயமாக இருக்கிறது. ஒரு சிவாச்சாரியார் மிகவும் வயதானவர், முதியவர், அவர் தான் பார்த்து கொள்கிறார். ரெண்டு கால பூஜை. இன்று மாலை வந்திருந்தோம். இரு முப்பது நான்கு இருபத்தைந்து மாலை. இது மூலவர் விமானம். விநாயகர், முருகன், சிவாய நம.
சிவாய நம. அம்பிகை. புறாக்கள் அதிகமாக இருக்கின்றன. சிவாய நம. ஆலயத்திற்கு பின்புறம், கருவறைக்கு பின்புறம் அகிலாண்டேஸ்வரி சமேத வில்வநாதர் என்று ஒரு ஆலயம் இருக்கிறது. இதுதான் இந்த ஊரில் இருந்த முதன்மை ஆலயம் என்றும், இந்த பாடல் பெற்ற அந்த கலிக்காமூர் தலம் கடல் பகுதியில் இருந்து பின்பு இங்கே மாற்றி எடுத்து வந்து கட்டப்பட்டதாகவும் இந்த ஊருக்கு ஒரு வரலாறு சொல்கிறார்கள்.
கலிக்காமூர்.